Russia வந்து ஐடால்ங்கிற ஃபர்ஸ்ட் AI humanoid ரோபோட்டை தயாரிச்சு லைவ் பிரசன்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ வியூவர்ஸை பார்த்து அந்த ஏஐ ரோபோட் வந்து கையசைச்சப்ப பேலன்ஸ் மாதிரி கீழே விழுந்துடுச்சு. அதை ரெண்டு பேர் கைத்தாங்கள தூக்கி நிறுத்த முயற்சி செஞ்சு முடியாம பிளாக் கர்டன் போட்டு மூடி அந்த நிகழ்ச்சியை வந்து முடிச்சிட்டாங்க. இந்த நிகழ்வை தலகுப்புற விழுந்த ரோபோட், மேடையில் மண்ணை கவ்விய AIDOL, சாய்ந்து சரிந்து சறுக்கி விழுந்த ரோபோட், தண்ணி அடிச்சுட்டு கவுந்தடிச்ச ரோபோட், இதுதானா ரஷ்யாவோட தொழில்நுட்ப திறன்னு உலக அளவுல நிறைய ட்ரோல்ஸ், மீம்ஸ் எல்லாம் போட்டு நெட்டிசன்கள் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாலும், பலதரப்பட்ட கருத்துக்களும் கேலிகளும் கிண்டல்களும் விமர்சனங்களும் வந்துகிட்டே இருந்தாலும், இந்த ரோபோவை தயாரிச்ச சிஇஓ ஆன விளாடிமிர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் ஹைலைட்டேவும். இது ஒரு ரியல் டைம் லேர்னிங் தான். வெற்றிகரமான தவறு அறிவாக மாறுகிறது, தோல்வியடைந்த செயல் அனுபவமாக மாறுகிறது, இந்த தவறு எங்களுக்கு ஒரு பாடமாக மாறும்னு, விழுந்தது கூட எங்களுக்கு ஒரு பாடம் தான் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அசத்திட்டாரு அந்த சிஇஓ. முதல் கோணல்னா முற்றும் கோணல் இல்ல. நீங்க கூட ஏதாவது புதுசா செய்ய ஆரம்பிச்சு அந்த ரோபோ மாதிரி சொதப்பிக்கிச்சுன்னா, ஊத்திக்கிச்சுன்னா, தடுக்கி விழுந்து படுத்துக்கிச்சுன்னா, எத்தனை பேர் எத்தனை விதமான வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்துட்டு சொன்னாலும், கேலி பண்ணி சிரிச்சாலும், வேதத்துல சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை வந்து நீங்க சொல்லுங்க. எதிரியே, எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. வாழ்வது மட்டுமல்ல, வீழ்வதும் ஒரு பாடமேன்னு வீறு கொண்டு எழுந்திருங்கள், வெற்றி நடை போடுங்கள்.